வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி, செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் அநுர செய்த செயல், பதவிக்காலம் முடிவடைந்தவுடனே கைது செய்யுங்கள், சிஐடியில் அதிரடி முறைப்பாடு. அனுர அரசாங்கத்தில் தமிழர் முஸ்லிம்களுக்கு எதிராக திரும்பியுள்ள பயங்கரவாத தடை சட்டம், அதிரடி குற்றச்சாட்டு. இருபத்தி எட்டு கோடிக்கும் அதிக பணம் வாகனங்களுடன் கைதான நபர், பின்னணியில் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள். வீட்டு பணிப்பெண்ணை நிர்வாணப்படுத்தி வீடியோ எடுத்த வர்த்தகர், கொழும்பில் பரபரப்பு சம்பவம், தலைமறைவான நிலையில் அதிரடியாக கைது. பரபரப்பை ஏற்படுத்திய ஜிந்துப்பிட்டி சம்பவம், அதிரடியாக சிக்கிய பெண். வம்புக்கு இழுக்க வேண்டாம், அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்த சீனா. கிரீன்லாந்தை அமெரிக்கா கட்டுப்படுத்தும் வரை உலகம் பாதுகாப்பாக இருக்காது, மிரட்டல் விடுத்த ட்ரம்ப்.
உள்நாட்டு செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் ஆற்றிய உரை இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலும் குரோதத்தை உண்டாக்கும் வகையில் அமைந்துள்ளதாக தெரிவித்து அவருக்கு எதிராக நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிவிதுருஹெல உரிமைய அமைப்பின் இளைஞர் விவகார செயலாளர் குமார ராஜரத்ன உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினரே இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தனர். ஜனாதிபதியின் கருத்துக்கள் நாட்டின் ஐக்கியத்திற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் இது தொடர்பில் உடனடி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். கடந்த பதினாறாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரையானது சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக முறைப்பாட்டாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறிப்பாக வடக்கு மற்றும் தெற்கு மக்களுக்கிடையே விரிசலை ஏற்படுத்தும் உள்நோக்கத்துடன் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த குமார ராஜரத்ன,
ප්‍රකාශ කරමින් ද්‍රවිඩ ජනතාවට ඇති කරනවා සිංහල ජනතාව කෙරෙහි ලොකු වෛරයක්. ඒ වගේම නිදහසේ තමන්ගේ සංස්කෘතික දායාදයන් වෙච්ච තමන්ගේ ආගම නිදහසේ අදහන්න, තමන්ට ඕන තැනකට යන්න තියෙන නිදහස අයිතිය, ආගම අදහන්න තියෙන අයිතිය මෙලෙස නැති කරන්න තරම් ඔබ ඔබේ බලය මේ විදිහට පාවිච්චි කරමින් මේ ජනතාව අවුස්සන්නේ නැවතත් මේ රටේ ලේ පිලක් බවට පත් කරන්නද කියන පැනය මේ වෙලාවේදී අපි අහන්න කැමතියි.
ஜனாதிபதி தனது உரையின் மூலம் இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலும் வன்முறையையும் பிரிவினையையும் ஏற்படுத்த திட்டமிட்டு முயற்சித்துள்ளார். இது தண்டனைக்குரிய குற்றமாகும். புனித பூமிகளை மையப்படுத்தி அவர் வெளியிட்ட கருத்துக்கள் பௌத்த மக்கள் வடக்கு நோக்கி வருவது குரோதத்தை பரப்புவதற்கே என்ற தோரணையில் அமைந்திருந்தன.
மத சுதந்திரமும் நாட்டின் எந்த பகுதிக்கும் செல்வதற்கான உரிமையும் உள்ள ஒரு நாட்டில் இத்தகைய கருத்துக்கள் தமிழ் மக்களிடையே சிங்கள மக்கள் மீது தேவையற்ற பகையை உருவாக்கும். தற்போது ஜனாதிபதிக்கு சட்ட விலக்களிப்பு காணப்படுவதால் உடனடியாக அவரை கைது செய்ய முடியாது என்பதை நாம் அறிவோம். எனினும் அவரது பதவிக்காலம் முடிந்தவுடன் சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தை மீறியமைக்காக அவருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஜனாதிபதியின் இந்த கருத்துக்கள் தொடர்பில் அனைத்து சட்ட ரீதியான ஆதாரங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளித்துள்ளோம். அவரது பதவிக்காலம் நிறைவடைந்ததும் அவரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான பணிகளை இப்போதே ஆரம்பிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம் என்றார்.
විශේෂයෙන්ම අපි දන්නවා ජනාධිපතිතුමාට ඔහුගේ ධුර කාලය තියෙන නිසා ජනාධිපති මුක්තිය හිමි වෙනවා. නමුත් අපි විශේෂයෙන්ම අපි ඉල්ලීමක් කළා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් ඔහුගේ ධුර කාලය අවසන් අවසන් වෙනවත් එක්ක ඔහුට විරුද්ධව නීතිය ක්‍රියාත්මක කරන්න කියලා විශේෂයෙන්ම I C C P R පනත උල්ලංඝනය කරමින් ඔහු මේ ප්‍රකාශය තමන්ගේ ධූරයත් එක්ක කරපු ප්‍රකාශයට විරුද්ධව ඔහු අත්අඩංගුවටගෙන අධිකරණයට ඉදිරිපත් කිරීම සඳහා අවශ්‍ය සියලුම නෛතික කටයුතු කරගෙන යන ලෙසට ඉල්ලීමක් කරන්න තමයි විශේෂයෙන් අද පැමිණියේ.
அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் மூலம் துஷ்பிரயோகங்கள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாக சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள அமைப்பு, இந்த புதிய சட்ட மூலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் பயங்கரவாத எதிர்ப்பு நிபுணர்களால் பரிந்துரைக்கப்பட்ட விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை. இது ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை பெற்றுக்கொள்வதற்காக இலங்கை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வழங்கிய மனித உரிமைகள் பாதுகாப்பு உடன்பாடுகளுக்கு அமைவானது அல்ல. பயங்கரவாத தடை சட்டம் உள்ளிட்ட அனைத்து அடக்குமுறை செயற்பாடுகளையும் ஒழிப்பதற்கும் மக்களின் சிவில் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கும் தற்போதைய அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியுள்ளது. ஆயினும் அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கான சட்டமூலத்தின் மூலம் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு நிகரான பல ஏற்பாடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களை பயன்படுத்தி தமிழ், முஸ்லிம் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர்கள் உள்ளிட்ட அரசாங்க எதிர்ப்பாளர்களுக்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் சம்பவங்கள் வரலாற்றில் இடம்பெற்றதுடன் அது தற்போதைய அரசாங்கத்தின் கீழும் இடம்பெற்று வருகின்றன. தற்போதைய சட்டமூலத்தில் பயங்கரவாதம் தொடர்பில் பரந்த மற்றும் தெளிவற்ற வரைவிலக்கணம் உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் இதில் பயங்கரவாதம் அல்லாத குற்றங்களும் உள்ளடக்கப்படுவதால் அரசியல் செயல்பாடுகளை தடை செய்ததாக இதனை அர்த்தப்படுத்த முடியும் எனவும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டவிரோதமாக ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் இரண்டு வாகனங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் குருநாகல் இப்பாகமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது வயதானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டில் மறைந்திருப்பதாக சந்தேகிக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவருடன் இந்த சந்தேக நபர் தொலைபேசி மூலம் தொடர்புகளை பேணி அக்கடத்தல்காரரின் ஆலோசனையின் பேரில் இந்த நாட்டில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடமிருந்து இப்பணத்தை சேகரித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. அத்துடன் போதைப்பொருள் கடத்தல் மூலம் ஈட்டப்பட்ட பணத்தினால் குறித்த வாகனங்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் குருநாகல் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குழந்தைகளை பராமரிக்கும் வீட்டு பெண்ணின் ஆடையை களைந்து ஏனைய பணியாளர்கள் முன்பாக நிர்வாணப்படுத்தி அநாகரிகமாக நடந்து கொண்டது மாத்திரமல்லாது அதை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட பிரபல வர்த்தகர் உள்ளிட்ட மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாக பகிரப்பட்டு வந்த குறித்த காணொலி தொடர்பில் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினர் முன்னெடுத்த விரிவான விசாரணைகளை தொடர்ந்து குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பொரளை ஃபேர்ஃபீல்ட் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய குறித்த வர்த்தகர் இச்சம்பவத்தின் பின்னர் போலீசாரிடமிருந்து தப்பிப்பதற்காக பல ஹோட்டல்களில் தங்கியிருந்துள்ளார். விசாரணைகளை முன்னெடுத்திருந்த போலீசார் கொழும்பு அலுத்கடை நீதிமன்றில் இந்த வழக்கு தொடர்பான சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்ததுடன் சந்தேக நபருக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடையினையும் பெற்றிருந்தனர். இந்நிலையில் சந்தேக நபர் சட்ட நடவடிக்கைகளை தவிர்க்கும் நோக்குடன் ஹிக்கடுவ பகுதியில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போது ஞாயிற்றுக்கிழமை அன்று கைது செய்யப்பட்டார். மேலும் இந்த குற்றச்செயலுக்கு உதவி ஒத்தாசை வழங்கியமை மற்றும் போலீசாருக்கு சாட்சியங்களை மறைத்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் எஹலியகொட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்து ஐந்து வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்ட பெண் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த பெண் வர்த்தகரின் வீட்டில் குழந்தைகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கிருந்த ஏனையவர்கள் முன்னிலையில் அவர் இழிவுபடுத்தப்பட்ட அநாகரிகமாக நிர்வாணப்படுத்தப்பட்டமை விசாரணையில் உறுதியாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஜிந்துப்பிட்டி பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடத்தி ஒருவரை கொலை செய்து இரண்டு பிள்ளைகளுக்கு காயங்களை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மற்றும் நேற்று முன்தினம் ஆகிய தினங்களில் கரையோர போலீஸ் நிலைய அதிகாரிகளால் ஜிந்துப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை ஆகிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதற்கமைய இக்குற்றத்திற்கு உதவியாக மற்றும் உடந்தையாக இருந்தமை தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் நான்கு கிராம் இருநூறு மில்லி கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் மூன்று சந்தேக நபர்களும் ஒரு பெண் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பெண் சந்தேக நபர் நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்பதோடு ஏனைய சந்தேக நபர்கள் பதினெட்டு, முப்பத்தி மூன்று, நாற்பது மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய கொழும்பு பதிமூன்று பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். சந்தேக நபர்கள் நேற்று புதுக்கடை இலக்கம் ஒன்று நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதுடன் அவர்களில் ஒரு சந்தேக நபரை இருபத்தி மூன்றாம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு பெறப்பட்டுள்ளது. ஏனைய சந்தேக நபர்கள் மற்றும் பெண் சந்தேக நபர் ஆகியோர் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கரையோர போலீசார் மற்றும் கொழும்பு வடக்கு பிரிவு குற்ற விசாரணை பணியகம் ஆகியவை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வறட்சியான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களில் அதிகாலை வேளையில் துகள்கள் உறைபனி ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
கிரீன்லாந்துக்கு சீனா அச்சுறுத்தலாக இருப்பதாக அமெரிக்கா கூறிவரும் குற்றச்சாட்டை சீனா இன்று கடுமையாக மறுத்துள்ளது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா சீனா அச்சுறுத்தல் என்ற பெயரை பயன்படுத்தி சுய லாபங்களை அடைய முயற்சிப்பதாக சீன அரசு குற்றம் சாட்டியுள்ளது. பீஜிங்கில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் குவோ ஜியாங்குன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சீனா அச்சுறுத்தல் என்பதை ஒரு காரணமாக கொண்டு சுயலாபங்களை தேடுவதனை அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த கண்டனம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட நீண்ட பதிவை தொடர்ந்து வெளியாகியுள்ளது. அந்த பதிவில் ஆர்க்டிக் பிராந்தியத்தில் சீனா மற்றும் ரஷ்யா ஏற்படுத்தும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் வட அமெரிக்காவை கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணை தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்க கோல்டன் டோம் என அவர் அழைத்த திட்டத்தை உருவாக்கவும் அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து அவசியம் என ட்ரம்ப் கூறியிருந்தார். கிரீன்லாந்து குறித்து சீனா தனது நிலைப்பாட்டை பலமுறை தெளிவாக தெரிவித்துள்ளது என குவோ ஜியாங்குன் ட்ரம்பின் பதிவிற்கு பதிலளித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை சட்டத்தின் நோக்கங்களும் கொள்கைகளும் அடிப்படையாக கொண்ட சர்வதேச சட்டமே இன்றைய உலக ஒழுங்கின் அடித்தளம். அதனை மதித்து பாதுகாக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்கா கிரீன்லாந்தை கட்டுப்படுத்தும் வரை உலகம் பாதுகாப்பாக இருக்காது என்று குறிப்பிட்ட ட்ரம்ப் நோபல் பரிசை தமக்கு நிராகரித்ததன் பின்னர் இனி அமைதியை பற்றி பரப்புரை செய்ய வேண்டிய அவசியமில்லை என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றும் தனது நோக்கங்களை தெளிவாக தெரிவித்துள்ளார். தனது கோரிக்கைகளை எதிர்ப்பவர்களுக்கு, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் முக்கியமான சிலருக்கு கூடுதல் வரிகளை விதிப்பதாக அச்சுறுத்தியதுடன், இருப்பினும் கிரீன்லாந்தை கைப்பற்ற வன்முறையை பயன்படுத்துவாரா என்பதை ட்ரம்ப் தெளிவுபடுத்தவில்லை.
குறிப்பாக டென்மார்க்குடனான பேச்சுவார்த்தைகள் எந்த பலனையும் அளிக்காத நிலையில் இந்த சிக்கல் உருவாகியுள்ளதாகவே அவர் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்து மீது இராணுவ நடவடிக்கை சாத்தியமா என்ற கேள்விக்கு ட்ரம்ப் பதிலளிக்க மறுத்துள்ளார். அத்துடன் கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகள் தலையிடுவதை விடுத்து உக்ரைனில் கவனம் செலுத்தட்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பா மற்றும் தனது நேட்டோ கூட்டாளிகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு இருந்த போதிலும் கிரீன்லாந்தை ஏதேனும் ஒரு வழியில் கைப்பற்றுவோம் என்ற அச்சுறுத்தல்கள் மூலம் ட்ரம்ப் நெருக்கடி அளித்து வருகிறார். கிரீன்லாந்தின் மீதான அமெரிக்காவின் கட்டுப்பாடு குறித்து ஒரு ஒப்பந்தம் எட்டப்படும் வரை டென்மார்க் மற்றும் ஏழு ஐரோப்பிய நாடுகளின் மீது பத்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று அவர் கடந்த சனிக்கிழமை அறிவித்தார். மேலும் நோபல் பரிசு நிராகரிக்கப்பட்டதன் பின்னரே தாம் உலக விவகாரங்களில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளதாகவும் இனி அமைதியை பற்றி பரப்புரை செய்ய வேண்டிய அவசியமில்லை என்பதை உணர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாகவே நோர்வே மீது ட்ரம்ப் பத்து சதவீத வரி விதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே அமெரிக்காவுடனான முரண்பாட்டு நிலைமைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் பிரெடரிக் நீல்சன் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றும் விருப்பம் குறித்து வெளிப்படுத்திய கருத்துக்கள் தொடர்பில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். கிரீன்லாந்தின் ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கு விதிக்கப்படும் சுங்கவரி மிரட்டல்கள் காரணமாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா இடையே பதற்றம் நிலவி வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த அழுத்தங்களுக்கு உட்பட மாட்டோம். உரையாடல், பரஸ்பர மரியாதை மற்றும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் உறுதியாக நிற்போம். மேலும் பல நாடுகள் மற்றும் உலகத் தலைவர்கள் கிரீன்லாந்துக்கு ஆதரவு தெரிவித்து வருவது மிகவும் முக்கியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது கிரீன்லாந்து ஒரு ஜனநாயக சமூகமாகவும் தன் எதிர்காலம் குறித்து தானே முடிவெடுக்க உரிமை கொண்ட நாடாகவும் இருப்பதற்கான தெளிவான அங்கீகாரம் என அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். கிரீன்லாந்திலும் டென்மார்க்கிலும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்கள் ஒரு வலுவான மரியாதைக்குரிய ஒற்றுமையை வெளிப்படுத்தியுள்ளன. பலர் அமைதியான முறையில் எங்கள் நாட்டின் மீது கொண்ட அன்பையும் எங்கள் ஜனநாயகத்திற்கான மரியாதையையும் வெளிப்படுத்தியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.